ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கள்ளக்குறிச்சியிலேருந்து engineer John, J J construction and interiors. இந்த வீடியோவில் மவுண்ட் கார்மல் ஸ்கூலுக்கு பேக் சைடில் கள்ளக்குறிச்சியில் நம்ம வந்து ஜி பிளஸ் ஒன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து டூ பிஹெச்கே வீடும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு ரெண்டல் ஹவுஸ் ஒன் பிஹெச்கே வீடும் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி டோட்டலாக ஃபினிஷ் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன ஒர்க் நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஹாய் காய்ஸ், இப்போ இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனில் வந்து பிரிண்டட் கிளாஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். பொற்கோலா சின்னதாக அழகாக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த விநாயகர் வந்து அக்ராலிக் ஷீட் யூஸ் பண்ணி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் டப்பன் கிளாஸ், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சின்ன சின்ன சிவிலில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் இந்த கேட் பார்த்தீங்கன்னா three opening gate seven feet ஹைட்டில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து மீட்டர் பாக்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே ரெண்டு ரெண்டல் ஹவுஸ்க்கு ரெண்டு மீட்டர் பாக்ஸு, அப்புறமேட்டு கீழே ஓனருக்கு ஒன்று, மூணு கொடுத்துருக்கோம். இதில் வந்து த்ரீ ஃபேஸ் சர்வீஸு கொடுத்துருக்கோம். வந்து கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பேஷியஸான பெரிய car parking. Car plus two ரெண்டு டூ வீலர் நிறுத்தலாம். ஸ்டெப்ஸுக்கு கீழே சின்னதாக ஒரு காமன் பாத்ரூம். இப்போ மெயின் டோர் பார்க்கலாம். இந்த மெயின் டோர் ஃபுல்லாகவே வந்து டீ குட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரெடிஷ்னலாக கிளைண்ட் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கோம். சைடில் ரெண்டும் கிளாஸ் யூஸ் பண்ணி ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி செஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் ஃபுல் ஹால். இது வந்து டிவி யூனிட்டு, இது வந்து பூஜா ரூம், இது வந்து டிபி பாக்ஸ், இது வந்து ஆட்டோமேட்டிக் எம்சிபி. டிவி யூனிட் பாருங்கள், இவ்வளோ அழகாக மாடர்னாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பூஜா ரூம், சின்னதாக அழகாக சிம்பிளாக ஒரு fall ceiling work. Pooja room ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக டீ குட்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம் டோரு. இப்போ பூஜா ரூம் உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், அழகாக ஸ்பேஷியஸாக ஒரு மூணு பேர் நின்று சாமி கும்பிட்ற மாதிரி அவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்துருக்கோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமில் போய் பார்க்கலாம். நல்லா ஸ்பேஷியஸாக பெருசாக ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அதுக்கு அட்டாச் பாத்ரூம். இது வந்து வார்ட்ரோப்ஸ் வித் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட வித் லாஃப்ட் ஃபுல்லாக டோர் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல் வார்ட்ரோப் செஞ்சு கொடுத்துருக்கோம் வித் லாக்கரோட. மேலே வந்து ஷர்ட் ஹேங் பண்ணுறதுக்கு எஸ்எஸ் ஸ்டீல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட் வந்து அட்டாச்சு பாத்ரூம். இதில் வந்து வெஸ்டர்ன் க்ளோசட்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். Hand flush, shower, taps, wall mixer எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு வாஷ் பேஷின் வித் மிரரோட. இந்த மிரர் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹேண்ட் சென்சாரோட மிரர். Next normal bedroom. இது உள்ள பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இது கலர் காம்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுலேயும் ஒரு நம்ம வந்து வார்ட்ரோப் செஞ்சு கொடுத்துருக்கோம். வித் லாஃப்டில் வந்து டோர் போட்டு கொடுத்துருக்கோம். ட்ரெஸ்ஸிங் யூனிட் செஞ்சு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இதுவும் ஃபுல் வார்ட்ரோப்ஸ் தான். நெக்ஸ்ட்டு இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இதுக்கும் வெஸ்டர்ன் க்ளோசட்ஸ் கொடுத்து ஹேண்ட் ஷவர், வால் மிக்சர், ஒரு வாஷ் பேஷின், இதுலேயும் சென்சாரோட கிளாஸஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து இங்கே ஒரு காமனாக வாஷ் பேஷின் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு அழகாக ஒரு ஸ்பேஷியஸ் விட்டு நெக்ஸ்ட்டு நம்ம டைனிங்குள்ளே போக போகிறோம். டைனிங் மேலேயும் ஒரு லாஃப்ட் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம கிச்சனுக்குள்ளே போக போகிறோம். கிச்சன் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸாக வென்டிலேஷனாக இருக்குது பாருங்கள். ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல் மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து விக்கர் பேஸ்கெட், நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து டாலி, கட்லரி எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இது வந்து ஆயில் புல் அவுட். இது வந்து கார்னர் ஏரியாவை எவ்வளோ யூட்டிலைஸாக பண்ணுற மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இது வந்து சிங்க், அதுக்கு டேப்பு. இது வந்து கொஞ்சம் மாடர்ன் சிங்க்கு. நெக்ஸ்ட் வந்து அப்பர் கேபினெட் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்பர் கேபினெட். இது வந்து நம்ம டால் யூனிட்டு, எவ்வளோ ஸ்பேஷியஸாக அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். இது பால்கனி, ஃபஸ்ட் ஃப்ளோரோட பால்கனி. இங்கே வந்து ரெண்டு ரெண்டல் ஹவுஸு, அதுக்கு எவ்வளோ பெரிய வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது first house. Next first house பார்க்கலாம். அதுவும் ஃபுல்லாக டீக் வுட்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம் வித் ஃபுல் பாலிஷோட. உள்ளே போய் பார்க்கலாம். அழகாக ஒரு ஹாலு, அதுக்கு common bathroom, windows ventilation. Kitchen பார்க்கலாம். கிச்சன் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது வித் வென்டிலேஷனோட. ஸ்டோரேஜுக்கு ஓப்பன் ஷெல்ஃப் வச்சு கொடுத்துருக்கோம். Fridge point, mixie point, grinder points எல்லாமே வச்சு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூம் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக அழகாக இருக்குது. ஷெல்ஃப் இங்கேயே நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். லாஃப்ட் வச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து காமனாக ஒரு பாத்ரூம். இது வந்து இண்டியன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இதுலேயும் ஷவர், வால் மிக்சர், ஒரு வாஷ் பேஷின். நெக்ஸ்ட் வந்து செகண்ட் ஹவுஸ் பார்க்கலாம். இதுவும் ஃபுல்லாக டீக் வுட்டில் டோர் கொடுத்துருக்கோம், ஃப்ரேம்ஸு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் உள்ளே போனால் இங்கேயும் சின்னதாக ஒரு ஹாலு, ஒரு காமன் பாத்ரூம், வென்டிலேஷன். நெக்ஸ்ட்டு இந்த கிச்சன் பாருங்கள். இங்கேயும் அழகாக நம்ம வந்து ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்கோம் வித் ஓப்பன் ஷெல்ஃபோட. கிரானைட் போட்டு நல்லா அழகாக ஃபினிஷ் பண்ணி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். Next bedroom. Bedroom நல்லா ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். இதுக்கும் ஓப்பன் ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்திங்கன்னா நம்ம காமன் பாத்ரூம். இதுக்கும் இந்தியன் காமன் பாத்ரூம் தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வர காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.